Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் முத்துமாரி அம்மன் கோயிலில் தான் நிற்கிறேன். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் முத்துமாரி அம்மன் கோயிலில் காணப்படுற வீதி வந்து நீண்ட நாட்களாக வந்து புனரமைக்கப்படாமல் வந்து காணப்படுது. இதனால் வந்து நிறைய பாடசாலை மாணவர்கள் உட்பட நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து அது அந்த இடத்துல வந்து அதிகமாக வாழினம். அது வந்து அந்த வீதி வந்து புனரமைக்கப்படாதபடியாக வந்து அதிக அளவில் வந்து பாதிக்கப்படினோம். இப்போ அதான் வந்து நான் வந்து நேரடியாக வந்து இந்த காணொலியோட பார்வையிட போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து முத்துமாரியம்மன் கோயிலோட ஒரு பாகம் தான் இந்த வீதியும் வந்து. இப்போ இந்த வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ வந்து எவ்வளோ சேராக இருக்குன்னு சொல்லி. இது வந்து நீண்ட நாட்களாக வந்து இந்த வீதி வந்து போடுறோம்னு சொல்லி நிறைய நாட்களாக வந்து போடவே இல்லை. அதை வந்து எவ்வளவு வந்து சேராக இருக்குன்னு சொல்லி தெரியும். மாறி நேரத்தில் வந்து, அதாவது இப்போ வந்து மழை காலம், இந்த மழை காலத்தில் வந்து சரியான ஒரு சிரமத்துக்குள்ளாகி தான் வந்து இந்த பாதைகளால் வந்து பல பல பேர் வந்து இதுக்குள்ள வந்து பயணிக்க வேண்டியதாக கிடக்கு. இது வந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் உட்பட நிறைய பேர் வந்து இதால் வந்து பாதிக்கப்படினோம். இப்போ மழைன்னு சொன்னால் வந்து இந்த வீதி வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி நிரம்பி காணப்படும். இப்போ அதே சமயம் பாருங்க, இது வந்து வாகனங்கள் போய் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ சேத்துக்களால் வாகனம் போய்க்க தெரியும். இங்கே பாருங்க, ஒரு கரையால் தான் இப்போ வேக்காலே வெட்டி விட்டு கிடக்கு என்று சொன்னால் அப்படி தண்ணி வந்து இப்போ வேக்கால் வந்து வயலுக்கு ஓடி கொடுக்குறபடியாக வந்து இதுக்கு வந்து தண்ணி குறைவாக காணப்படுது. இப்போ இன்றைய வந்து வெயில் வந்து ஃபுல்லாக வெயிலாக காணப்பட்டபடியாக இதில் வந்து தண்ணி வந்து குறைவாக காணப்படுது. இல்லைன்னு சொன்னால் வந்து சரி அதிகளவான நீர் வந்து காணப்படும். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீதி வந்து முத்துமாரியம்மங்களுடைய வீதி என்னன்னு சொல்கிறது இதையும். இப்போ இந்த வீதியும் வந்து நீண்ட நாட்களாக வந்து புனரமைக்கப்படாமலே இருக்குது. வந்து இதுக்கு ஒரு இது வரைக்குமே இதுக்கு வந்து வீதியை வந்து போடப்படையில. ஆனால் வந்து நிறைய நாட்களாக வந்து சொல்லினோம் வீதி போடப்படுது, வீதி போட்டு தரலாம், அந்த ரோட் போட்டு தரலாம்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு அரசியல்வாதி கூட இதுக்கு வந்து சரியான நடவடிக்கை வந்து எடுக்கல. இந்த முறை எலெக்ஷனில் கூட நிறைய பேர் வென்றிருக்கணும். ஆனால் அவர் சொன்ன சொல்லு இந்த முறை உங்களுக்கு கட்டாயம் இதுக்கு வந்து வீதி வந்து போட்டு தரலாம்னு சொல்லி. ஆனால் வந்து என்னவோ தெரியாது, ஒரு முறையும் சொல்லுவினோம், ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டோம். அதே மாதிரி தான் இங்க பாருங்க, வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து இந்த இதில் வசிக்கிற ஆட்களால் வந்து போடப்பட்ட வீதி தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ வந்து குண்டும் குழியுமா வந்து இந்த வீதி வந்து காணப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ள வந்து தண்ணியாக தான் காணப்படுது நிறைய இடத்துல வந்து. இதுக்குள்ளால வந்து ஒரு மோட்டர் சைக்கிளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்ன ஒரு ஆட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய வாகனமாக இருந்தாலும் சரி, போகிற வந்து சரியான சிரமப்பட்டு தான் வந்து போக வேண்டியதாக கிடக்கு. ஏன்னா நிறைய பள்ளம், அதை விட வந்து பள்ளம் புட்டியுமா வந்து காணப்படுது. அதை விட அந்த பள்ளங்களுக்கு வந்து நிறைய வந்து தண்ணி வந்து நிற்கும். பாருங்க எப்படி நிற்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்கோ, இப்போ இந்த தண்ணிக்குள்ளால தான் வந்து நாங்கள் வந்து போக போகிறோம். இதை விட வந்து அதாவது முத்துமாரி கோயிலுக்கு முன்னுக்கு வந்து அதிகளவான தண்ணீர், அதாவது நீர்நிலை வந்து காணப்படுது. இப்போ பாருங்கோ, இந்த ரோட்டெல்லாம் வந்து நிறைய காலமாக வந்து போடப்படாமல் இருக்குது. அதாவது வந்து வீதியே போடப்படாமல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வீதி வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, இங்கே வந்து இந்த வீதி வந்து சேர்வடைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து முடிவடையுன்னு சொல்லி இந்த வீதி வந்து ஜாயின் ஆகிற இடம் வந்து முத்துமாரியம்மன் ரோட்டால் இந்த வீதி வந்து ஜாயின் ஆகுது. எல்லா ரோட்டுமே வந்து கூடுதலாக வந்து போட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் வந்து முத்துமாரியம்மன் வீதி வந்து போடப்பட்டு இப்போ வந்து 10 வருஷத்துக்கு கூட அதிக அளவான ஒரு 15 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, அந்த வீதியை வந்து நிறைய காலமாக வந்து போடப்படாம தான் வந்து காணப்படுது. பாருங்கோ, இதுதான் வந்து அந்த முத்துமாரியம்மங்களுடைய வீதி. இந்த வீதியை நார்மலாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு வந்து விளங்கும் நினைக்கிறேன். நார்மலாக பார்க்க வந்து இவ்வளோ வந்து தண்ணி வந்து காணப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். வெஞ்சாலயம் வந்து அதிகளவான தண்ணி வந்து காணப்படுது. பாருங்கோ, வாங்கோ அங்கே போய் பார்ப்போம். இப்போ இது வந்து நாங்கள் இப்போ நடந்து போய் கொண்டிருக்க வந்து முத்துமாரியம்மங்களுடைய வீதி என்னன்னு சொல்கிறது. பாருங்கோ இப்படி இருக்குன்னு சொல்லி இதால் தான் வந்து நாங்கள் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த முத்துமாரியம்மங்களுடைய வீதியிலே வந்து எவ்வளவு வந்து அதிக தண்ணீர் வந்து காணப்படுதுன்னு சொல்லி. இப்போ நார்மலாக இன்றைக்கு வந்து வெயில் அடிக்குது. இன்றைக்கு ஃபுல் டே வந்து வெயில். இந்த வெயிலுக்கே வந்து அதிக அளவான தண்ணி வந்து காணப்படுது. பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே ரெண்டு பக்கம் வந்து தண்ணி நீண்ட நாட்களாக வந்து இது வந்து வீதி புனரமைக்கப்படாமல் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சரியான நடவடிக்கை ஒன்று எடுக்கணும். அரசாங்கம் வந்து இதில் வந்து பார்வையில் போடுறதுக்கு வந்து எந்த ஒரு அரசியல்வாதியை கேட்டாலும் ஓ செய்வோம் செய்தெல்லாம். அதோட பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதுவும் வந்து ஒரு நிறைய ஆட்கள் வந்து இருக்கிற இடம் தான். இப்போ இந்த ரோட்டுமே வந்து புனரமைக்கப்படையில. பாருங்க, இது வந்து முத்துமாரியம்மன் மெயின் ரோட். இப்போ இது வந்து போட்டு கனகாலம் இந்த ரோட்டு எப்படி கிடக்கு, சில்லமல்லமாக கிடக்கு. இது வந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இந்த வீதி தான் வந்து முத்துமாரியம்மங்களுடைய வீதி. இது வந்து நீண்ட நாட்களாக புனரமைக்கப்படாத வீதி தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறீர்கள். பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வந்து சரியான பள்ளமாக வந்து காணப்படுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீதிக்குள்ளால வந்து பயணிக்கிற வந்து சரியான ஒரு கஷ்டமான வேலை. பாருங்க, இப்போ வந்து அதிகளவான தண்ணி வேற காணப்படுது. பாருங்க, முத்துமாரியம்மங்களுடைய தொடக்க வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து தண்ணி வந்து காணப்படுதுன்னு சொல்லி. பாருங்க, நிறைய தண்ணி வந்து காணப்படுது. பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கெல்லாம் வந்து பயணிக்கிறன்றது வந்து சரியான ஒரு கரைச்சலான வேலை தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வாங்க, தொடர்ந்து நான் வந்து இப்போ தொடர்ந்து முன்னுக்கு போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, வந்து நிறைய மக்கள் வந்து இப்படி கஷ்டப்பட்டு வந்து தண்ணிக்குள்ளால வந்து போயினோம்னு சொல்லி. பாருங்கோ, எவ்வளோ பேர் வந்து தண்ணிக்குள்ளால வந்து இப்போ நான் பைக்கில் போகிறாக்களே சரியா நான் கஷ்டப்பட்டு தான் வந்து இதுக்குள்ள தண்ணிக்குள்ள வந்து போயினோம். அதே சமயம் இப்போ நடந்து ஒரு நாங்கள் வந்து எப்படி போகிறோம்னு சொல்லி வேற தண்ணிக்குள்ளால வந்து நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
வந்து சரியான இறைச்சலாக தான் கிடக்கு. இதுக்கெல்லாம் நடந்து போகிறது நார்மலாகவே இங்கே பாருங்க. நார்மலாகவே இப்போ எவ்வளோ தண்ணி நிற்கன்னு சொல்லி தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கெல்லாம் வந்து நடந்து போகிறன்றது வந்து ஒரு கரைச்சல் பட்ட வேலை தான். இதுக்கு வந்து வந்து வாய்க்கால் சீரமைப்பு அப்படி செய்யணும். இல்லைன்னு சொன்னால் வந்து இதுக்கு வந்து வீதி வந்து முதல்ல புனரமைக்கணும். தண்ணி மேலாக இருந்தாலும் வீதி சீராக இருந்தால் வந்து தண்ணிக்குள்ளால வந்து போகலாம். ஆனால் வந்து பாருங்க, இதில் வந்து எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குன்னு சொல்லி. ஆனால் தண்ணி நிற்கிது. இப்போ இதுக்குள்ளால வரைக்க சைக்கிளில் வரனாலும் சரி, பைக்கில் வரனாலும் சரி, இதில் வந்து தெரியாது எங்களுக்கு வரைக்க. பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குன்னு சொல்லி. அவங்க பக்கத்தில் காணிக்கை எல்லாம் வந்து தண்ணி வந்து முட்டி வலியுது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து நாங்கள் வந்து இப்போ கடந்து வந்த பாதை. பாருங்க, இதான் வந்து முத்துமாரியம்மன் கோயிலடி. இப்போ இந்த வீதியால் வந்து நான் வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். இது வந்து இப்போ புத்தூர் வீதியோட வந்து இணையுது. பாருங்க எவ்வளோ வந்து பாருங்க. பாருங்க, இன்னும் வந்து தெரியல அவ்வளோ கொஞ்சம் அடியில் வந்து காலே தெரியல. அவ்வளோ அது வந்து சரியான தண்ணியாக கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால பாருங்க, போ போ எவ்வளவு வந்து அல்பமாக தண்ணி நிற்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான வந்து தாழ்ப்பமாக தான் வந்து தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்க, முத்துமாரியம்மன் கோயிலடி முன்னுக்கு, கோயிலடிக்கு முன்னுக்கே எவ்வளோ தண்ணி நிற்குன்னு சொல்லி. இதில் வந்து வீதி வந்து அதிக அளவில் வந்து புனரமைக்கப்படாமல் இருக்குது. இப்போ இது வந்து நீண்ட காலமாக வந்து புனரமைக்கப்படாத வீதி தான். பாருங்கோ. இப்போ பாருங்கோ, மோட்டர் சைக்கிளில் வாரனால வந்து எவ்வளோ சரியான கரைச்சல் படுத்தாம வந்து ஆட்கள் வந்து போயினோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கோ. இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.